ஆ அண்ணா வணக்கம்ண்ணா.
ஹலோ
ஆ அண்ணா வணக்கம்ண்ணா.
தம்பி நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கண்ணா.
ஆ
இந்த அண்ணன் AirportMoorthy அண்ணன் தாக்கப்பட்ட செய்தி பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா. ம்
ஆ அண்ணன் AirportMoorthy அண்ணனை வந்து நாலஞ்சு பேர் சேர்ந்து தா தாக்குதல் பண்றாங்க.
ஆமா,
அதுவும் ஒரு முதன்மை காவல் அதிகாரி ஆபீஸ் முன்னாடி
டிஜிபி அலுவலகம் முன்னாலே தாக்குறாங்க.
தாக்குறாங்க. ஆனா இது வந்து பார்த்தோன்னா வேடி வேடிக்கை பாக்குறதுக்கு போலீஸ் நிக்குது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமா,
இது இந்த நிகழ்வு எப்படி பாக்குறீங்க?
என்னன்னா தொடர்ச்சியாக வந்து அண்ணன் AirportMoorthy வந்து பறையர் வரலாற்றை பேசுறாரு, வேற ஒண்ணும் கிடையாது. தொடர்ச்சியாக சுயசாதி பற்று பிறசாதி நட்பு என்கிற அடிப்படையில தமிழகம் முழுக்க ஒவ்வொரு மாவட்டமா சென்று தன் தமிழ் சமூகத்துடைய தமிழ் சாதியினுடைய ஒற்றுமையை வந்து பலப்படுத்துறாரு. அண்ணன் சீமானுடைய மேடையில தொடர்ச்சியா முழங்குறாரு. இப்போ ஒட்டுமொத்த தமிழ் சாதி இந்த இடத்துல ஒன்றிணையுது. அப்போ தமிழ் சாதியில ஒன்றிணைந்தா இந்த திராவிடம் வந்து என்ன செய்யணும்? தமிழ் மன்னன் திராவிடத்தை விரட்டி அடிக்கணும் முத.
ஆமா அலி.
அதே மாதிரி இந்த பறையர் பெருங்குடி சமூகத்தின் தலித்துன்னு ஒரு சொல்லு இருக்குல்ல,
ஆ
அந்த தலித்துங்கிற சொல்லையும் விரட்டி அடிக்கணும். இதுல அண்ணன் வந்து ஒரு நம்ம எப்படி உறுதியா இருக்கோமோ அது போல அண்ணன் AirportMoorthyயும் இந்த விடயங்கள்ல உறுதியா இருக்காப்ல.
ம்
இதை வந்து பொறுத்து கொள்ள முடியாத திராவிடமும் இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையை தொடர்ச்சி செய்யறாங்க.
ம்
இதுதான் உண்மை. இப்போ அவங்கதான் வந்து ஆறு ஏழு நபர் வந்து தாக்க தாக்க வராங்க.
இல்ல நான் அடுத்த கேள்விக்கு வரேன்னா, இப்ப எப்படின்னா இவங்க வந்து எப்படின்னா இவங்க போய் பாத்தீங்கன்னா எங்களை தாக்கப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் ஒரு ஆள் சேர்றாரு சேர்றாரு.
இல்ல அந்த நான் என்ன சொல்றேன், அந்த காணொலி பார்த்தாங்கல்ல தம்பி, நீங்க இந்த காணொலி நல்லா பார்த்தாங்க.
ஆமா. ஆ பார்த்தேன்.
எப்படின்னா ஆறு நபர் அவர் தாக்குறாங்க, காலனியால வந்து அடிக்கிறாங்க.
ஆமா. ம்
ஆஹ் இதுதான் நடக்கு.
ம்
அப்போ இது என்ன திட்டமிட்டுன்னா, ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலை செய்ய போல இவரை படுகொலை செய்யதான் திட்டமிட்டு வந்திருக்காங்க.
ம்
இது பின்னால வந்து திராவிடம், அந்த சதியினுடைய பின்னால திராவிடம் இருக்கு.
ம் அத அதானே இப்ப எப்படின்னா அவங்க ஒரு ஊடகங்கள்ல இப்ப பாலிமர் அந்த மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பதிவு பண்ண மூலம் என்ன சொல்றாங்கன்னா யூடியூபர் AirportMoorthy அப்படின்னு பதிவு பண்றாங்க.
அவங்களுக்கு திராவிடம் ம் ஆஹ் அதான் அதான் திட்டமிட்டு இவரு
ஆஹ் அந்த ஊடகங்களும் அவங்களுக்கு இது திமுகவுக்கு இது திராவிட கட்சிகளுக்கு ஆதரவா செயல்படுதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
ஆமா, ஊடகம் அந்த வேலையை தான் பாக்காங்க. இவர் யூடியூபரா, இவர் புரட்சி தமிழகம் பறையர் பேரனோட தலைவர்.
ம்
இவர் கடந்த முப்பது இவர் திருமாவோட பயணித்தவர். யார் அண்ணன் AirportMoorthy வந்து திருமாவோட வளர்ச்சிக்கு பெரும் பங்கு கொண்டவர்.
ம்
ஆரம்ப கால விசிகானுடைய ஆரம்ப காலகட்டங்கள்ல அண்ணன் AirportMoorthy, அண்ணன் தங்கமணி, அண்ணன் தடா பெரியசாமி, இப்படி போன்றவங்க எல்லாம் வந்து இந்த விசிகாவோட வளர்ச்சிக்கு தங்கள தங்களோட பங்களிப்பு முழுமையா கொடுத்தவங்க.
ம் ம் ம்
நீங்க இந்த கடந்த கால விசிகா வரலாம். இப்போ வந்து புதுசு புதுசா அந்த கட்சியில சேர்ந்துட்டு இந்த கட்சியில சேர்ந்தாங்கன்னா புதுசு புதுசா சேர்ந்துருக்காங்கல்ல.
ம் ஆமா.
அப்போ சில பேர் என்ன பண்றாங்கன்னா தனியா வந்து கட்சி தொடங்க தொடங்கினாங்க.
ம் ம்
அதுல வந்து போனி ஆகல, நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்றாங்கன்னா சில பேர் விசிகா விசிகானா என்னன்னு தெரியும், இவங்க தனியா வந்து இயக்கம் நடத்தி இருந்தவங்க இன்னைக்கு விசிகால போய் இணைஞ்சிட்டு தன்னையும் பாதுகாத்த வருமானத்தையும் பெருக்கிக்கிறாங்க. எப்படி புரியுதா சொல்ற புரியுதா?
ம் ஆ புரியுது புரியுது சொல்லுங்க.
இவங்க வந்து வருமானத்தை பெருக்கிக்கிறாங்க.
ஆ ம்
அதுக்கு ஒரு விசிகாவுடைய ஒரு பொறுப்பாளா இருந்துக்கிறாங்க. இவங்க இந்த இவரை வந்து தரக்குறைவா பேசுறாங்கல்ல, விடுதலை சிறுத்தை இவரை அண்ணன் AirportMoorthyயை வந்து தரக்குறைவா பேசுறாங்க.
ம்
அவங்களாம் யாருன்னு கேட்டேங்க,
ம்
அவங்களாம் பிழைப்பினவாதிகள். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம். இல்ல இப்ப அவங்க அவங்க குற்றச்சாட்டுறது என்னன்னா, இது அப்படியே நீங்க சொன்ன விஷயங்களை அப்படியே ஆப்போசிட்டா பண்றாங்க. இது இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் காண்டி செயல்படுறாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு பி ஒரு டீம் மாதிரி ஒரு ரெடி பண்ணி அவருக்கு
ஆஹ் அப்படி பார்த்தா விசிகா விசிகா வந்து திராவிடத்தின பி டீம் தான், தலித்தியவாதிகளோட தலித்திய என்ஜிஓக்களின் கைக்கூலி தான்.
இந்த மாதிரி குற்றச்சாட்டுறதை இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல நம்ம அதான் சொல்றோம்ல, இவங்க வந்து இப்ப நான் என்ன சொல்றேன், இவன் காடு இவரு காடுவெட்டி குரு இருக்கார்ல, அவர் பேசாத பேச்ச இவர் பேசினாரு.
ம்
அவர் என்ன சொன்னாரு?
ஆமா.
காடுவெட்டி குரு என்ன சொன்னாரு?
ம் ஒரு ஆண்மானா இருந்தா நேருக்கு நேரம் வா அப்படின்ற மாதிரி.
ஆஹ் பொட்டை மாதிரி பேசிக்கிட்டே போகாத, பொட்டை மாதிரி பேசிக்கிட்டே எந்த இடத்துல காடுவெட்டி குருவை விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க தாக்குனாங்க?
ம் ம்
ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம்.
ம் ம் ம்.
விடுதலை சிறுத்தைகள் எந்த இடத்துல காடுவெட்டி குருவால் தாக்குனதா ஒரு சொல்லுங்க பார்ப்போம். ம்
ஆனா வீட்டுக்கும் ஆமா, நிறைய இடங்கள்ல அவரு திருமா வந்து அண்ணா திருமா வந்து மரியாதை குறைவா நிறைய இடத்துல பேசியிருக்காரு. இதை விட தரம் தாழ்த்தியோட பேசியிருக்காரு. இது வரைக்கும் விடுதலை சிறுத்தைனால எந்த ஒரு பதிலடி கொடுக்க முடியல. இவர் பறையர்னு சொல்றதுக்காண்டி தாக்குதல் நடத்திட்டாங்களானே.
கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம தலித்தியத்தை உடைக்கிற வேலையை பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
யாரா தலித்து?
ம்
ஆஹ் தகப்பன் பெயர் தெரியாதவனே தலித்து.
ம் ம் ஆமா
அப்ப அவனுக்கு குத்தும்ல.
ஆமா
நம்ம தகப்பன் பெயர் தெரியாதவன் தலித்து. இவர் தான் நம்ம அப்பான்னு தெரியும்ல, நம்ம அப்பா தான் தெரியும்ல.
ஆமா. ம் ம்.
இன்னொருத்தர் போய் அப்பான்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுல்ல.
ஆஹ் ஆமா. அப்ப நம்ம தலித்துங்கிற சொல்லையே இழி சொல்லா பாக்கோம்.
ம்
தலித்துங்கிற சொல்லுங்க தமிழ் தமிழருக்கும் தலித்துக்கும் என்ன இருக்கு, பறையனுக்கும் தலித்துக்கும் என்ன இருக்கு?
ம். ஆனா நேத்து அத ஆனா நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து மணி அளவுல அண்ணன் AirportMoorthy அவர்கள் வந்து கைது செய்யறாங்க.
பதினோரு மணிக்கு பதினோரு மணிக்கு இது பண்ணிருக்காங்க.
ஆமா, கைது பண்ணிருக்கிறாங்க. இது எப்படின்னா தாக்கப்பட்ட நபர்கள் வந்து கைது பண்ண முடியல, ஆஹ் தாக்கிய நபர்களை கைது பண்ணிருக்காங்க. இது
ஆமா, இதான் சொல்றேன், திராவிட மாடல் அரசு திட்டமிட்ட ஏவல் துறை இருக்குல்ல, எல்லாமே அரசனுடைய வேலை தான்.
ஆமா. ஆஹ்
அரசனுடைய வேலை. நான் என்ன சொல்றேன்,
குரல்ல வந்து அதிகாரம் உள்ள ஆட்கள் வந்து நெருக்குவாங்கன்னு ஒரு இது இருக்குல்லங்க.
ஆமா உண்மைதான்.
இப்ப அதிகாரம் வந்து அவங்க கையில இருக்கிறனால அவங்க வந்து கீழே இருக்கக்கூடிய நபர்களை குறவலை நெருக்கிறாங்கன்னு சொல்லலாமா?
ஆமா இதுதான் செய்வாங்க.
அது எப்படி?
ஆமா, கண்டிப்பா சொல்லலாம்.
ம்
அதிகாரம் இருக்க போய் தானே பண்றாங்க இத. இப்போ ஆறு நபர் வந்து இந்த ஒத்தையில நிக்காரு.
ம் ஆ.
இல்ல இல்ல இது என்னன்னா, இது ஆம்ஸ்ட்ராங்னா படுகொலை மாதிரி தான் அங்க திட்டமிட்டு வந்திருக்காங்க.
ம்.
AirportMoorthy படுகொலை
இல்ல அவங்க சொல்றது இல்ல அதெல்லாம் இல்ல, நாங்க வந்து சும்மா டீ குடிக்க வந்தோம். ஆஹ் டீ குடிக்க வந்த நபர் வந்து எதுக்காண்டி வந்து வாகன நம்பர் இல்லாம எதுக்கு வந்தாரு?
அதான் நீங்களே இந்த கேள்வி கேளுங்க. அப்புறம் அதான் நம்ம கேட்கலாம்.
இல்ல இந்த கேள்வியில நம்மளுக்கே எழுப்புது இல்லையா? இப்ப எப்படின்னா அவர் வந்து டீ குடிக்க வந்திருக்காரு, டீ குடிக்க வந்தவரு நம்பர் பிளேட் இல்ல.
இருசக்கர வாகனத்துல நம்பர் பிளேட் இல்ல,
அப்புறம் இங்க இருந்து அவர் தாக்கப்படும் பொழுது ஓடுறாரு, ஓடி போய்.
தாக்கப்படுற காணொலியிலேயே இல்ல காணொலியிலேயே அவங்க தான் செருப்பு கொண்டு எறிறாங்க.
ஆமா ஆமா, நான் நான் முழுமையா பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்துருப்பாங்க முழுமையா நீங்க. ஆஹ் இவரை தாக்க போறாரு, தாக்கப்படுறது அவங்க.
ஆமா, இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, அவங்க நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்க. இவரு தாக்கணும்னா திருப்பி இவரு தாக்கணும்னா நேரா வந்து ஓடுறாங்க.
ஆமா
ஓடி போய் பைக்ல இருந்து ஒரு பெரிய ஒரு ராடு எடுத்துட்டு வராங்க.
ஆமா.
அப்புறம் இவங்க வெல் பிளானோட வந்திருக்காங்க.
ஆஹ் இத வந்து இன்னொரு சொல்றாரு, நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் இப்ப ஒரு படிக்காதவன் சொல்லிடலாம், ஒரு படிக்காத தற்கொலை இருக்கான்ல அவன் சொல்லிடலாம் நாங்களாம் தலித்துன்னு சொல்லி.
ஆமா ஆமா
ஏன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அது தலித்துனா என்ன அது எதுவுமே அவனுக்கு தெரியாது, அவன் சொல்லிடலாம்.
ஆமா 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 ஆமா. ம் ம் ம்.
படிச்சவன் இருக்கான் பாருங்க, இது என்னன்னா பெரிய விஷயம். படிச்சவன் இருக்கான் பாருங்க, தன் தலையை தலித்த அடையாளப்படுத்துறான் பாருங்க. படிச்சவன், ஒரு சட்டம் படிச்சவன் கூட தன்னை தலித்துங்க.
ஆ.
அப்ப அவங்க என்ன சிந்தனை, என்ன என்ன இருக்கு?
ம் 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 ம்.
ஆஹ் சட்டம் படித்தவனே தன்னை தலித்துன்னு அடையாளப்படுத்துறான்.
ஆமா.
இது முழுக்க முழுக்க விசிகால இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா பணம்,
ம்.
பொருளாதாரத்துல வந்து
இல்ல அண்ணன் ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தாரு. பறையர்னு வந்தா செருப்பு கழட்டி அடிங்க, பறையர் சங்கம்னு யாரும் வந்தாலும் சரி சேரிக்குள்ள. இது அதோட எதிரொலியா அதை பார்க்கலாமானே?
மாற்று சாதி
ஏன்னா அதோட எதிரொலியா
கண்டிப்பா அதுதான் அதுதான் செருப்பு கொண்டு அடிஞ்சிருக்கா அடிச்சிருக்காங்க.
ஆஹ் அதோட எதிரொலியா இதை பார்க்கலாம்.
உண்மைதானே?
ம்.
பறையர்னு சொல்லி AirportMoorthy வர்றாரு, செருப்பு கொண்டு அடி.
ஆஹ் அப்ப அவரு தூண்டுதல் பேரில் நடந்திருக்கு.
இல்ல இன்னொரு விஷயம் என்ன, இன்னொரு விஷயம் என்னன்னா அதனுடைய எதிரொலி.
ம்
ஏன்னா மதுரை மேலவளவுக்கு நானும் அண்ணன் கூட சென்றிருந்தேன்.
ம் ம் ம்
மதுரை மேலவளவு முருகேசன் அவருடைய வீரவணக்க நிகழ்வுக்கு நானும் அண்ணன் AirportMoorthy கூட போயிருந்தேன்.
ம் ம் ம்
அப்போ அவர் சொன்னதான் இது, பறையன்னு சொல்லி யார் இருந்தாலும் செருப்பு அடின்னு. அதை மனசுல வச்சுதான் இன்னைக்கு நடந்த நேற்று நடந்திருக்கு.
ம் ம்
அதை மனதுல வச்சுதான் தலைவர் சொல்லிட்டாரு, அப்ப AirportMoorthy பறையன்னு சொல்லி வரான், அப்ப அவனை செருப்பு கொண்டு அடிக்கணும்னு சொல்லி அதே ஒரு பாயிண்ட்.
ம் ம் ம். இல்ல அவங்களுடைய அவங்களுடைய பாதை வந்து தலித்திய ப- தலித்திய சார்ந்த ஒரு பாதையா இருக்குது.
ஆமா
இப்ப உ- உங்களுடைய பாதை வந்து பறைய சார்ந்த ஒரு பாதையா இருக்குது.
ஆமா
இப்ப ரெண்டு பாதை வந்து எந்த இடத்துல வந்து முரண்படுது அப்படின்னு நான் கேட்க வரேன். ஏன்னா ரெண்டு பாதையில வந்து உங்களுக்கு எந்த இடத்துல நீங்க முரண்படுறீங்க?
ஏன்னா தலித் இல்ல,
ம்
இப்ப என்ன தலித்தினுடைய அடை என்ன எதுக்காக தலித்தின் அடையாளப்படுத்தணும்?
ம் ம்
ஆஹ் நானும் சொல்றேன், தமிழ் மண்ணினுடைய பூர்வக்குடி, தமிழ் மண்ணுக்கு சொந்தக்காரன் நம்ம, இதுதான் பறையர்.
ம் ம். ஆமா.
இதுல இருந்து எங்க இருந்து தலித்துன்னு வருது? இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, இந்தியா முழுக்க ஒண்ணு ஒன்று ஒன்றிணைக்கிற சொல்லி தலித்துன்னு சொல்றாங்க. சரி, இதோட தமிழ்நாட்டிலே பட்டியல் சாதி ஒண்ணு சேர்க்க முடியலையே, இந்தியாவில சேர்த்து என்ன செய்ய போறாங்க?
ம் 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 ம்.
தமிழகத்துல வாழக்கூடிய பட்டியல் சமூகத்திலேயே அந்த ஒற்றுமை கிடையாது.
பள்ளர தேவேந்திரன் சொல்றாரு. யார் திருமலா சொல்றது? இப்ப திருமலை பக்கம் வந்தாருன்னா பள்ளர்ல தேவேந்திரன் சொல்றது. ஈரோடு அந்த பக்கம் போனா சக்கிலியர்ல அருந்ததின்னு சொல்றது. ஆனா அந்த பறையர் பகுதியில மட்டும்தான் சாதி ஒழிப்பு வேலையை தொடர்ச்சி செய்யறாரு. இவருக்கு என்ன நோக்கம்னா பறையர்னு இருக்கக்கூடாது.
சுயசாதி அழிக்கணும்னு நினைக்கிறாரா?
எப்படி
சுயசாதி அழிக்கணும்னு நினைக்கிறாரா?
ஆமா, அதான்
சமூகத்தை வெளியில காமிக்க கூடாது.
அதான் மீண்டும் மீண்டும் நான் பதிவு பண்றேன். அவரோட ஒரே குறிக்கோள், திருமாவளவனுடைய ஒரே குறிக்கோள் என்னன்னா, இந்த தமிழ் மண்ணுல பறையருக்கான வரலாறு இருக்கக்கூடாது, பறையர்னு எவனும் இருக்கக்கூடாது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சமூகத்தினுடைய தலைவரா அவர் மட்டும்தான் இருக்கணும். இந்த பட்டியல் சமூக பறையரை விட்டுருங்க, பட்டியல் சமூகத்தினுடைய தலைவராக ஒருத்தர் தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் அவருக்கு. இங்க எல்லாம் இந்த சமூக வலைதளத்துல என்ன சொல்றான், விட்டுறவங்க எல்லாம் பிழைப்பினவாதிங்க. யார் பிழைப்பு நடத்துறா? பறையர் மக்களை வந்து திராவிடத்துல அடிமையா வச்சு திராவிடத்துல அடிமையா வச்சு யார் பிழைப்பு நடத்துறா?
ஆமா,
பறையர் பெருங்குடி சமூக மக்களை திராவிடத்தை அட வைக்கிற முழு வேலையை அண்ணன் திருமாதான் செய்யறாரு. நூற்றுக்கு நூறு உண்மை. நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். இப்போ ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர் கொன்ன காங்கிரஸ் பிணம் கூட கூட்டணி வைக்கான்னு சொன்னாரு, ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழை கொன்று குவித்த காங்கிரஸ் உடனே பிணம் கூட கூட்டணி வைக்கான்னாரு. இவர் முழு சந்தர்ப்பவாதி. யாரு? திருமாவளவன். அவர் வந்து முழு சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி. ஆமா, பிணம் கூட கூட்டணி வைக்கான்னா என்னாச்சு அது?
ஆமா,
என்னாச்சு? நீங்க தான் சொல்லுங்க, நீங்க ஊடகத்துறை, நீங்க சொல்லுங்க என்னாச்சு?
ஆமா ஆமா, சொன்னாரு சொன்னாரு
சொன்னார்ல.
மறுபடியும் அதே மாதிரி காங்கிரஸ்ல வச்சாரு.
இந்த
இது எப்படின்னா, இல்ல அம்பேத்கருடைய ஒரு ஒரு இதே இருக்குது. எப்படின்னா, எவன் அதிகாரத்தோடு தப்பு செய்யறான் செய்யறானோ அவனை விட அதிகாரத்துக்கு துணை போறான் பாருங்க, அதுவே பெரிய குற்றவாளின்றாரு.
துணை போறான், உண்மைதான்.
அப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா அதிகாரத்துக்கு துணை தான் போறாங்க. அதை நம்ம சுட்டி காமிக்கும் பொழுது அவங்களுக்கு கோவம் வருது. அப்ப இருக்கிற தலைவரை தாக்குறது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பறையர் மக்கள் கொஞ்சம் உணர்வு பூர்வமா வந்துட்டா அந்த இடத்துல இருந்து பறையர் அரசியல் பேசுறாரு. கவனிக்கணும்.
ஆமா ஆமா, நுணுக்கமா பார்த்தா தெரியும்.
ஆமா, பறையர் மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடைந்து விட்டா அந்த இடத்துல பறையர் அரசியல் பேசுறது.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் அந்த ஒரு பேச்சோட அவ்வளவுதான். அதுக்கு தான் பழைய மாதிரி ஆரம்பிச்சிருவாரு. நிறைய விஷயங்கள். ஐயோ, இந்த சமூகத்தை அடகு வைத்து பிழைப்பு நடத்துகின்ற ஒரே தலைவர் யாருன்னு சொன்னா அது அந்த திருமாவுக்கு தான் நூத்தி நூறு சதவீதம் பொருந்தும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை எடுத்து பாருங்களேன். இல்ல, பறையன் பறையன் வந்தா செருப்புண்டு அடி. எந்த சாதி சமூகமாவது வேற எந்த சாதியாவது அவன் சொந்த சாதியா வந்து செருப்புண்டு அடின்னு சொல்லுவாங்களா? ஆயிரம் முரண்பாடு இருக்கலாம், கருத்து முரண்பாடு ஆயிரம் இருக்கலாம்.
ம்.
எந்த சா நீங்க இப்போ இந்த வரலாறே பாருங்க, எந்த சாதியாவது தன் சொந்த சாதி செருப்பு கொண்டு அடின்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல இல்ல, இது வரைக்கும் சொன்னதில்ல.
இது வரைக்கும் தன் தன் சாதி செருப்பு அடின்னு சொன்ன ஒரே ஆளு திருமாவளவன் தான். வரலாற்றுல மிகப்பெரிய பிழை பண்ணியிருக்காரு அவரு. அதை வந்து அவர் தூண்டுதலும் பேர்ல இன்னைக்கு அண்ணன் அவர் என்ன சொன்னாரோ மேல வரையறுன்னு சொல்லி யார் வந்து செருப்பு கொண்டு அடிங்கன்னு சொன்னாரோ அதை வந்து நிறைவேற்றிட்டாங்க.
ம், ம். திட்டமிட்டு திட்டமிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அவங்க சொல்ல வர்றது எப்படின்னா, அந்த மா க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இடையில வந்து குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்துச்சு.
திட்டமிட்டு. சரி,
அவர் சணல் குண்டை வந்து அவர் வீட்டுல போட்டு ஒரு அச்சுறுத்தல் நடந்ததுனால இப்ப அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றக்காண்டி AirportMoorthy வந்ததாக சொல்றாரு.
ஆமா போயிட்டு போறாரு.
ஆனா ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அதுக்கெல்லாம் வரல அவரு, எங்களை ரொம்ப வந்திருக்காரு. இப்ப நாலு பேர் எங்களை நாங்க பாட்டு டீ குடிச்சிட்டு இருந்தோம்,
அது எப்படி வருவாரு? இல்ல இல்ல, இவங்க டிவி இடம் தேடி பார்த்து அதுவும் ஒரு டிஜிபி அலுவலகம் முன்பாக எப்படி வருவாரு? எப்படி வருவாரு? நம்மளே கேட்போம், எப்படி வருவாரு?
இல்ல கத்தியை கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு வந்து அவங்க பேட்டியில சொல்லும் போதே என்ன சொல்றாங்கன்னா, பெரிய கத்தி ஆஹ் கத்தியை கொண்டு வராரு, நீங்க எப்படி இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஜிபி அலுவலகத்துல எப்படி கத்தியை கொண்டு வர்றாரு அவரு அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புதா?
இல்ல, அவர் படிச்சவருங்க, ஒரு வழக்கறிஞர், ஒரு கட்சியினுடைய தலைவர். நான் சொல்றேன், அவர் ஒரு படித்தவர், ஒரு வழக்கறிஞர்.
ம்
இல்ல, அவர் எதுக்கு கத்தி கொண்டு வரணும்?
ம்
திட்டமிட்டு அவர் அப்படி கத்தி கொண்டு வர்றதா இருந்தா அஞ்சாறு பேர்த்துல வந்திருக்கணுமே.
ஆமா ஆமா ஆமா
நான் ஒற்றை மனிதனா தான் வந்திருக்காரு.
ஆமா. இல்ல அவங்க வந்ததா சொல்றாங்களே, ரெண்டு மூணு வண்டி வந்துச்சு, நான் ஓரம் ஒதுங்கிருச்சு, இவர் மட்டும் உள்ள வந்து வம்புழுக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் குரூப்பும் பிஜேபி சார்ந்த ஆட்களும் சேர்த்து வச்சுட்டு தூண்டி விட்டுதான் இவர் வந்து பாத்தீங்கன்னா நடத்துறாரு அப்படின்ற மாதிரில கேள்வி எழுப்புறாங்களே.
இதெல்லாம் நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் முழு முழுக்க திட்டமிட்டு விசிகா செய்த சதி. கொஞ்சம் மட்டும்தான் அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் நிலைமை தான் அந்த AirportMoorthy ஒண்ணுக்கு ஆயிருக்கும்.
ஆஹ் ம் ம் ம்
நல்லா பதிவு பண்ணிக்கோங்க. இவர் சுதாரிக்காம இருந்திருந்தால்
இல்ல விசிகாவை எதிர்த்து பதிவிட போற பண்றவங்களும் சரி, அதுக்கடுத்து அதை எதிர்த்து அரசியல் செய்யற நபர்களும் சரி, அவங்கள உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் வாதி அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ம் ஏ நான் சொல்றேன், பறை நான் என்ன சொல்றேன், இந்த பறையர் சமூகம், பறையர் சமூகமே தற்குறி சமூகம். எப்படி சொல்றேன்னா, இப்ப நாட்டாண்ட எம்ஜிஆர் அம்மாவை யாரும் கொண்டாடுறாங்களா?
ம் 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 இல்ல இல்ல.
இப்போ என்னை பெத்தனால என் தாயும் தியாகத்தை ஆக முடியுமா?
ஆமா, ஆக முடியாது, ஆக முடியாதுல்ல,
என் கூட பிறந்தனால என் அக்கா வந்து அம்மாவாக முடியுமா?
ஆக முடியாது.
ஆஹ் என் கூட பிறந்த தம்பினால உடனே அவன் போராளி ஆக முடியுமா?
ஆமா, ஆக முடியாது,
ஆஹ் ஆக்க முடியுமான்னு கேட்கேன்.
ஆக முடியாது, ஆக முடியாது.
ஒரு தற்குறி கூட்டம் எங்க இருக்குன்னா அவனுங்களே அவனு மறந்து இருக்காங்க. இந்த பறையர் சமூகம் இருக்குல்ல, தன்னையே யாருன்னு உணராம இன்னும் அதுல பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 இல்ல முடியிற டயத்துல.
இதுதான் உண்மையான செய்தி. ம்? இல்ல, அதான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பர் ஆதித்தமிழர் புரட்சி கழகம் அண்ணன் AirportMoorthy திட்டமிட்டு படுகொலை செய்ய வந்த நபர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணணும், திருமாவளவன் அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லி கேட்டு.
ம் ம்.